Hello friends, welcome back to our channel. How are you all? I hope you all doing good. இன்னைக்கு ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்படின்னா என்ன? ஆடி மாசத்துல வர பூர நட்சத்திரத்துல அம்பாளும் ஆண்டாள் தாயாரும் அவதரிச்சனால தான் வந்து ஆடிப்பூரம் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த ஆடிப்பூரம் நாள் வந்து தமிழகம் முழுதும் உள்ள அம்மன் கோவில்கள்ல வெகு விமர்சையா வந்து நடைபெறும். அம்பாளுக்கு வந்து வளையல் காப்பு மாலை அணிவிச்சு அதை வந்து கொண்டாடுவாங்க. இப்படி வந்து நம்ம கொண்டாடுறது மூலியமா வந்து கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வந்து மனம் போல் மாங்கல்யம் கிடைக்கும் அப்படின்னும், கல்யாணமாகி நீண்ட நாட்களா குழந்தை பேர் இல்லாத குழ தம்பதிகளுக்கு வந்து குழந்தை பேரு வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இது வந்து வீடுகள்லயும் எளிமையான முறையில வந்து கோவிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க வீடுகள்லயும் வந்து அவங்க விருப்பம் போல வழிபடலாம். ஸோ அதை எப்படி வந்து நம்ம வழிபடலாம், எப்படி அந்த வளையல் மாலையை வந்து அணிவிச்சு வணங்கலாம்னு நம்ம வந்து வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Without further delay, let's get into the video. இந்த கோவில்களுக்கு போய் வழிபட முடியாதவங்க வீட்லயும் இதை வந்து எளிமையான முறையில செய்யலாம். முதல் நாளே வீடு, விளக்கு, சாமி படங்கள்லாம் கழுகி சந்தனம், குங்குமம், பொட்டு எல்லாம் வச்சுட்டு மறுநாள் வந்து அழகா ஒரு ஸ்வீட் நெய்வேத்தியம் பண்ணி தான் வந்து வழிபாடு செய்ய போறோம். இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு டசன் வளையல் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். அது அழகா வளையல் மாலையா எத்தனை அம்பாள் இருக்காங்கன்னு பார்த்து கட்டி வச்சுக்கோங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களா, அதே மாதிரி தான் வந்து கட்ட போறோம். நான் வந்து ரெட் கலரும் கிரீன் கலரும் வந்து வாங்கி வச்சிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ சுண்டலோ சக்கரை பொங்கலோ செஞ்சு நெய்வேத்தியம் பண்றதுக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து அம்பாளுக்கு பிடிச்ச பருப்பு பாயசம் வந்து செஞ்சிருந்தேன். அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்படி வந்து வீட்டில் வந்து வழிபடுறது மூலியமா மனம் போல் மாங்கல்யம், குழந்தை பேர், இது மட்டும் இல்லாம நம்ம நீண்ட நாளா ஒரு பிரார்த்தனை ஏதாவது வச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா அம்பாள்கிட்ட, அந்த மாதிரி விஷயங்களும் வந்து நம்மளோட முயற்சியில வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வந்து என்னோட பையன் ஆதி வந்து ஆடி பூரத்தில் தான் பிறந்தான். அன்னையிலேருந்தே வந்து அந்த வருஷத்துலேருந்து நான் அதை கடைபிடிச்சிட்டு இருக்கேன். ஸோ வந்து எப்படி பருப்பு பாயசம் செய்யலான்னு பார்ப்போம். அவ்வளோதான். இதுக்கு நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பை எடுத்து கொஞ்சமா நெய் விட்டு வறுத்திருக்கேன். லைட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். இதுக்கப்புறமா ஒரு பிளேட்ல வந்து இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்துல நம்ம வந்து வெள்ளைப்பாகு வந்து வைக்க போறோம். ஒரு கப்புக்கு வந்து ஒன்னே கால் கப்பு வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ டேஸ்ட் வந்து கரெக்டா இருக்கும். இனிப்பு சில பேர் இனிப்பு கம்மியா எடுத்துப்பீங்க அப்படின்னா வந்து ஒரு கப்பே எடுத்துக்கோங்க. அதாவது கால் கிலோ பருப்புனா கால் கிலோவுக்கு வந்து நீங்க வெல்லம் எடுத்துங்க. கொஞ்சம் கம்மியாவே எடுத்துட்டாலும் ஓகே தான். ஸோ நம்ம வெள்ளைப்பாகு வைக்க போறோம். இதுக்கு நம்ம வந்து கம்பி பதம் வரணும் அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம இதை வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தேங்காய் பால் வந்து நம்ம எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டுமே நம்ம எடுத்து வச்சுக்க போறோம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நம்ம வந்து பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெல்லத்தை வந்து பாகு வச்சுட்டு இதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுக்கணும். அவ்வளவுதான் வந்து இதுல விஷயமே. ஸோ வந்து ஏலக்காய் வந்து ரெண்டு இடிச்சு வந்து அதுல அந்த வெள்ளைப்பாகுலேயே சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தோம் இல்லையா பருப்பு, அதையும் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கிறேன். அது நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் வெள்ளைப்பாகு எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து இதுல சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து செகண்ட் தேங்காய் பாலை இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம சேர்க்கணும். சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
லாஸ்ட்டாக வந்து நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து கொட்டுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தேங்காய் பாலை வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் செகண்ட் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் முந்தி தே முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நான் வந்து ரெண்டு ரெண்டாக வந்து உடச்சி வச்சிருக்கேன். ஸோ அதையும் நம்ம நெய்யில் வறுத்துட்டு இதில் கொட்ட போகிறோம். எனக்கு வந்து பாயசம் கொஞ்சம் தண்ணியாக வந்து வேணுன்றனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வேணும், கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் வந்து நெய்யில் வந்து இது வ வறுத்து எடுத்து அதில் கொட்டிக்கோங்க. ஸோ ஒரு அதே பேன்லேயே வந்து மோஸ்ட் ஆஃப் செய்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக பாத்திரம் வந்து வராது. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சையை வறுத்து நான் வந்து கொட்டிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். மே மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வந்து மூடி வச்சிருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இது நல்லா வந்து ரெடி ஆகிடும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வைக்க சொன்னோன்னா அதை வந்து நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பரான ஒரு பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நெய்வேத்தியம் ரெடி ஆயிடுச்சு. விளக்கேற்றிட்டு தீப தூப ஆராதனை காட்டிட்டு சாம்பிராணி போட்டுட்டு நம்ம வச்சிருக்க நெய்வேத்தியத்தையும் நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்ம மனசுல என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனமிரும்ப பிரார்த்தனை பண்ணிட்டா அம்பாள் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து கொடுப்பா அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டாடா.